நம்ம பஞ்சமி தினத்தன்று வளர்பிறை பஞ்சமி என்று பூஜை செய்வது, வளர்பிறையில் ஏதேனும் ஒரு பூஜையை நம்ம விசேஷமாக நம்ம வீட்டில் பண்ணுறோம் அப்படின்னாலும் அது சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து செய்யும்போது நம்ம வீட்டில் வந்து செல்வாக்கு அதிகரிக்கும். அதை விட இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னா, அன்னதானம் பண்ணணும். இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு விதமாக கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். ஸோ அந்த கஷ்டங்கள் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, யாருக்காவது ஒருவருக்காவது நம்மளால் முடிந்த அளவுக்கு வந்து அன்னதானம் நம்ம செய்யும்போது, சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது நமக்கு வந்து இன்னமும் கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். நம்ம செய்கின்ற பூஜைக்கும் சரி, நமக்கு ஏதேனும் ஒரு கர்மா இருக்குது, அதனால் நிறைய கஷ்டப்படுறோம் அப்படின்னா கூட அது வந்து சரியாகும். புண்ணியத்தை அதிகரிக்க அதிகரிக்க பாவங்கள் தானாக குறைய ஆரம்பிக்கும். யாருமே பார்த்தீங்கன்னா வேணும்னு யாரும் பாவம் செய்ய போகிறது கிடையாது. வேணும்னு யாருக்குமே வந்து துரோகம் பண்ண போகிறது கிடையாது. எதுவுமே ஒரு சூழ்நிலையும் ஒரு நம்ம எதிர்பார்க்காம நமக்கே தெரியாமல் ஒரு சில தவறுகள் நடக்கலாம். இந்த மாதிரி நடக்கும்போது தான் நிறைய